இப்போ வால் வந்து
அமைதி அமைதி அமைதி.
செய்ய இப்போ வால் துடிக்குது.
சர்வீஸு என்ன பாப்ஸ் ஹாஸ்பிட்டாலிட்டியா? நான் உள்ளே வா, காமிக்கிறேன் வா. வா டக்குன்னு உள்ளே பெரிய கூப்பிட்றேன்.
இதுக்குள்ள இருக்குப்பா.
எதுக்குள்ள இருக்கு?
அதுக்குள்ள எதுக்குள்ள வந்துருச்சு?
இந்த அந்த தொட்டிங்களுக்குள்ள இருக்குங்களா?
இதுக்குள்ளையா?
இந்த இந்த ஏரியாக்குள்ள தான் இருக்கு. அந்த கேட்டு பக்கத்துல இருக்க தொட்டிங்க.
நான் பார்த்துட்டேன்.
எங்கே இருக்கு? என்ன கரெக்டாக சொல்ல வைப்போம்.
இருக்கா?
அங்கிட்டு போகுது.
எந்த இருக்க உள்ளே போகிறானே, என்ன கரெக்டாக சொல்லு டக்குன்ட்டு.
ஏய், நான்
நீ வரக்குள்ளே என் பிள்ளை வா, வெளியே ஓடிடு உனக்கு.
ஏய் இங்கிட்டு வாங்கிட்டீங்க.
நீ சொல்றது இந்த நிற்கிறேன் பாரு. வா சொல்லு வந்து.
நான் தண்ணி பாம்பு மாதிரி இருக்கு. தண்ணி பாம்பு தானே?
அதேதான். ஆமாம் இந்த இருக்கணா
அப்படியா?
அப்படியே இரு.
மக்களே குடிச்சிருவியா?
கேட்டு போகிறேன். நீங்கள் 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 நீங்கள்.
இங்கே
ஏய் நீங்க போங்க அங்கிட்டு.
இல்லை நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். அதுதான் உனக்கு கனெக்ஷன் நான்.
சத்தம் கொடுக்காதீங்க.
என்னப்பா பார்த்த சர்வீஸு? சர்வீஸு என்னப்பா ஹாஸ்பிட்டாலிட்டியா? நான் உள்ளே வா, காமிக்கிறேன் வா. வா டக்குன்னு உள்ளே பெரிய கூப்பிட்றேன்.
தண்ணி பாம்பு தானே?
அதே தான் keelback.
அன்னைக்கு பிடிச்சவங்க ரெண்டு இருக்க மாதிரி இருக்கு. ஒன்று தானே?
ஏ ஒன்று தான் இருக்கு.
என்னப்பா பண்ணுறது?
கடிக்கிறவங்களுக்கு கடிக்காம பார்க்கணும். அந்த தலங்களை போச்சு கடிக்கணும்ல. டாக்டர்கிட்ட போய்
கேப்பு.
ஏ ஏ ஏ ஏ ஏ வாழந்தோ சமயதாரு. இல்லை இல்லை அதில் இல்லை அதில் இல்லை.
குடிச்சாச்சு. வந்தா கையில வச்சிருக்காங்கல்ல. அழகா குடிச்சிட்டா.
ஏ தம்பி என்ன ஊரா?
தண்ணி
தண்ணிப்பா பையன் சொன்னாலா தெரியலையா?
ஐதான் சொன்னேன் சின்ன பையன்.
பையன் என்ன சொன்னேன்? தண்ணிப்பா சொன்னியா இல்லையா? அடிக்கிற பாரு. எப்படி நான் போட்டுக்கிறேன். இந்த எப்படி ஆன் ஆனில் இருக்கு. இது பாய்சன் கிடையாது.
இது ஒண்ணும் செய்யாதா?
ஆ பாய்சன் கிடையாது.
உள்ள போக மாட்டுது.
ஐயோ,
தண்ணி பாம்பெல்லாம் தொடக்கூடாது.
வாலில் போகுது. அமைதி அமைதி வச்சு.
இப்போ வால் வந்து
ஏய், அமைதி அமைதி அமைதி.
செய்ய இப்போ வால் துடிக்குது.
என்ன சுத்துது இது?
வாழை வந்து போச்சு.
ம், தண்ணி பூச்சி.
வாழை அடி வெடிச்சா இருந்திருக்கா?
இல்லை, அது தண்ணி பாம்பு எப்படியும் அடி வாங்கும்.
இல்ல இல்ல, அவங்க மீன் புடிச்சாங்கல்ல, அப்படியே வந்துச்சு.
தண்ணி பாம்பு அடி வால் வந்து.
எப்ப அதை எடுத்து கொடுப்பா, வாழை எடுத்து கொடுங்க.
அந்த வாழையை எடுத்து போடு.
வாழை ஈ எடுத்து போகுது.
ஆத்தாடி,
அது பயமா இருக்கும்ல.
போன வாரம் வருது பிடிச்சி போனாங்க.
ஆ ஆ ஆ.
ஈஸியாக மடக்கிட்டாங்க.